இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்ன சொல்றது, வாட்டர் கேனுக்கும் குட்டி கோழிக்கும் கோவம் வந்துருச்சு.
டைப்பர் குட்டிக்கும்
டைப்பர் குட்டிக்கும் வாட்டர் கேனுக்கும் சண்டை. இப்பயே வாட்டர் கேனை பார்த்து டைப்பர் குட்டி ரொம்ப கோவத்துல இருக்கான். போடா. இப்ப நம்ம டைப்பர் குட்டி தான் வந்து தமிழ்நாடு. ஏன்னா அவன் நாட்டுக்கோழின்றனால அவன் தமிழ்நாடு. போட்டி ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே எவ்வளவு கோவத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. நான் தான் கொரியன் நாடு. இப்ப ரெண்டு பேத்துல வாட்டர் can ஜெயிக்குதா டைப்பர் குட்டி ஜெயிக்குதான்னு பார்க்க போறோம். முதல் சுற்றுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். முதல் சுற்று ஆரம்பம் ஆயிடுச்சு. டைப்பர் குட்டியை வாட்டர் can போட்டு அடி அடின்னு அடிச்சாலும் டைப்பர் குட்டியும் எகிரி எகிரி அடிக்கும். டைப்பர் குட்டி டைப்பர் குட்டின்னு சொல்ல கஷ்டமா இருக்கு. அதனால நான் குட்டி கோழின்னு மாத்திக்கினேன். அவனோட பட்ட பேரு குட்டி கோழி தான். அவனுக்கு வாட்டர் கேனை பார்த்தாலே பிடிக்காது. வாட்டர் கேன்னா அவனுக்கும் கோவம் கோவமா வரும்.
சரியான சுற்று வேக வேகமாய் சுறுசுறுப்பாய் போய் கொண்டு இருக்கிறது.
பேசுங்கள் பேசுங்கள், நடுவுல சீனியர்ஸும் பேசலாம்.
டைப்பர் குட்டி டைப்பர் குட்டி வேகமாய் பாய்ந்து பாய்ந்து அடிக்கிறான்.
முதல் சுற்றுல யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. முதல் சுற்றுல ஜெயிக்கிறவங்களுக்கு
பிஸ்கட்,
மில்க் பிஸ்கெட். நம்ம டைப்பர் குட்டிக்கு மில்க் பிஸ்கெட்னா ரொம்ப பிடிக்கும். முதல் சுற்றுல ஜெயிச்சுட்டா நம்ம டைப்பர் குட்டிக்கு மில்க் பிஸ்கெட் தான் கொடுக்க போறோம். வேக வேகமா வாட்டர் can அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாட்டர் கேனுக்கு கோவம் வந்துருச்சு. டைப்பர் குட்டி கொஞ்சம் பின் வாங்குது. ஆனாலும் டைப்பர் குட்டி நின்னுகிட்டு இருக்கும் போதுதான் வாட்டர் கேனை கொத்தும். அதை அடிக்கும் போது பின் வாங்கிரும். டைப்பர் குட்டி ஒரு பயந்தாங்குழி, ஆனா வெளியே மட்டும் ரவுடி மாதிரி காமிச்சுப்பான். ஐயோ வாட்டர் can செத்து போச்சு. முதல் சுற்றுல டைப்பர் குட்டி தான் ஜெயிச்சிருச்சு. எல்லாரும் கை தட்டுங்க. டைப்பர் குட்டிக்கு ஒரு உம்மா.
அவன் வேற கத்துறான் நான் ஜெயிச்சிட்டேன்னு.
இப்ப இரண்டாவது சுற்று ஆரம்பமாயிடுச்சு. இரண்டாவது சுற்றுல டைப்பர் குட்டி ஜெயிக்குதா வாட்டர் can ஜெயிக்குதான்றத பார்க்கலாம். முதல் சுற்றுலயே நம்ம டைப்பர் குட்டி தான் வாட்டர் கேனை ஐயோ ரொம்ப தடுமாறுதே. வாட்டர் கேனை கொத்தி
தம்சமாக்கினார்.
அடி அடி அடின்னு அடிச்சாலும் டைப்பர் குட்டிக்கு ஒரு காயம் கூட ஆக மாட்டேங்குது. வாட்டர் can தான் நசுங்கி சாம்பல் ஆயிடுச்சு.
வாட்டர் can கொஞ்சம் அசந்தால் டைப்பர் குட்டி கொட்டி கொலாவி கொன்று போட்டு விடுகிறான். பாருங்கள்
வாட்டர் can அடிக்கும் போது டைப்பர் குட்டிக்கு அடிக்க தைரியம் இல்ல.
பாருங்க வீவர்ஸ்,
அமைதியா கீழே கிடைக்கும் போது அதான் சாக்குன்னு குருவியும் சேர்த்து அடிக்கும். டைப்பர் குட்டி நல்லதே கிடையாது. அது கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லாதவன். நம்மளுக்கு சொல்லி கொடுத்த குருவிய அடிக்கிறோமே கொத்துறோமே ரத்தம் வர வைக்கிறோமேன்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டான்.
கோச்சையே அடிக்கிறான் இல்ல, டைப்பர் குட்டி கோச்சையே அடிச்சிடுறான்ல.
இது தமிழ்நாடு, அதனால தமிழ்ல தான் பேசுவோம். அடி அடின்னு அடிக்கிறோம். டைப்பர் குட்டிக்கு கொஞ்சம் என்ன பண்றது எப்படி அடிக்கிறதுன்றது தெரியல.
பார்த்தீங்களா? குருவாயிடுது.
அப்படிதான் அடிப்பான், நம்ம திருப்பி அடிச்சிடணும். இரண்டாவது சுற்றுலயும் நம்ம டைப்பர் குட்டி தான் ஜெயிச்சுது. மொத்தம் 10 சுற்று இருக்கிறது.
ஆனால் திமிரு பிடிச்சவன் டைப்பர் குட்டி.
அவன் கொத்து நாள் தூக்கி கடாசிட்டு முத்தம் கொடுத்துட்டு திருப்பி நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்மளோட ஆடியன்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம குருவை கொத்துட்டா அப்படி ஒரு சந்தோஷம் வந்துரும். பறந்து பறந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். என்ன கொத்துறதுல அவ்வளோ சந்தோஷம் அவனுக்கு. கிட்ட வாடா டேய்.
அப்போ அவன் டார்கெட்டே வந்து குரு தான் நினைக்கிறோம்.
அடி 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 அடி.
இப்போதான் தெரியுது.
நம்மள கொத்துன வெறியெல்லாம் வச்சுக்கிட்டு வாட்டர் can ரொம்ப அடிக்குது. டைப்பர் குட்டி அடி வாங்குது. வா, அடிச்சுக்கோ.
நின்னாதான் நின்றால் தான் அடிப்பார் டைப்பர் குட்டி.
ஐயையோ!
பாய்ந்து பாய்ந்து அடிப்பார். கால் இரண்டையும் தூக்கி வைத்து கொண்டு அடிப்பார்.
அடி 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 நான் அடிக்கிறேன்.
கையை கொத்தலாம் என்று பார்க்கும், திடீரென்று கையை கொத்தும். பத்தியா?
சரியான ஆளு நம்ம டைப்பர் குட்டி. நம்ம டைப்பர் குட்டியை யாரும் நல்லவன் நினைச்சிடாதீங்க. டைப்பர் குட்டியோட கோவம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட்ல ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு டைப்பர் குட்டி என்னை கொத்தி ரத்தம் வர வச்சாலும் அதோட குரு நானுன்றனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்து, ரெண்டாவது சுற்றுல நீ தான் ஜெயிக்கணும்.
இந்த கோச்சு யார் அடித்தாலும் கோச்சுக்க மாட்டார். அதனால தான் அவருக்கு பேர் கோச்சு.
ஐயோ, வாட்டர் can கீழே விழுந்துருச்சு.
வா.
வாட்டர் can நிக்கிறதுக்கு கூட தெம்பு இல்ல டைப்பர்.
விட்டுரு விட்டுரு, அவங்க அடிக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
டைப்பர் குட்டி கொத்துன கொத்துல வாட்டர் கேனுக்கு நிக்க கூட தெம்பு இல்லாம மயக்கம் வந்துருச்சு. நம்ம டைப்பர் குட்டிக்கு சந்தோஷமாயிட்டான். அடாடே, அந்தாண்ட போய் மொனவிட்டு இருக்கான் பாருங்க, டொக்கு டொக்குன்னு. இங்க பாருங்க.
நான் தான் ஜெயிச்சிட்டேன்னு அவன் சொல்கிறான்.
இந்தா, வெறி கொண்டு கொத்திக்கோ. ஐய், நம்ம அப்படியே அதான் சாக்குன்னு நம்மள கொத்தன வெறியெல்லாம் வச்சு இப்படி புடிச்சு வச்சுக்கிட்டு கொத்திடணும். வாடா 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 வாடா. இப்போ நம்மளுக்கு 10 சுற்று வரைக்கும்லாம் நேரம் இல்லை, அதனால நேராக பண்ணணும். நாலாவது சுற்று வந்துட்டோம். நம்ம டைப்பர் குட்டி கொஞ்சம் பின் வாங்குது. வாட்டர் can கொத்துறது தாங்காம டைப்பர் குட்டி பின் வாங்கிட்டான். வாயை பொழந்துட்டான். அவன் வாயை பொழக்கிறத ஜூம்ல காட்ட முடியுமா? கொத்துங்க.
நின்றா அசந்திருக்கும் பொழுது அடித்து நொறுக்குபவன் தான் டைப்பர்.
எட்டி எட்டி உதைப்பான். எருமை மாடு, பசுமாடு.
கோச்சை தான் அடிப்பான். அவனுடைய டார்கெட் கோச்சு தான்.
கோச் ஒரு ஏமாந்த சோனகிரின்றனால கோச்சை மட்டும்தான் அடிப்பான். வேற யாரையும் அடிக்க மாட்டான்.
ஏன்னா பிஸ்கெட்டு கேழ்வரகெல்லாம் ஊட்டி ஊட்டி விடுறதுனால கோச்சை தான் அவன் வைத்து செய்வான். சம்பவம்
அடி அடி அடிச்சிடணும் அடிச்சிடணும்.
ஐயோ, வாட்டர் can கீழே விழுந்துருச்சு. கொத்தன கொத்தல மயக்கம் போட்டு விழுவுது. நிக்க வச்சா கூட நிக்க மாட்டேங்குது. நம்ம டைப்பர் குட்டி தான் இப்ப ஜெயிச்சிருச்சு. நான்காவது சுற்று டைரக்டா நம்ம நான்காவது சுற்றுக்கு போயிட்டோம். நம்ம டைப்பர் குட்டி தான் ஜெயிச்சிருச்சு.
டைப்பரும் கோச்சும் ஒரே ட்ரெஸ் மாதிரி போட்டிருக்காங்களே.
நம்ம 10 சுற்றுன்னு சொன்னோம். ஆனா 10 சுற்று வைக்கிற வரைக்கும் எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா என்னன்னு ரொம்ப கொத்திக்கிட்டு இருக்கான். அதனால டைப்பர் குட்டி ஜெயிச்சதுன்னா இந்த கருகி போன, ஐயோ,
கருகி போயிருக்காது உனக்கு, செருப்பு பிஞ்சுக்கும்.
இந்த கருகி போன வெள்ளி மெடலும்
ஐ பவுனு,
இந்த புதுசா இருக்கிற தங்க மெடலும் தான் நம்ம டைப்பர் குட்டிக்கு போட போறோம். இது டைப்பர் குட்டிக்கா இல்ல வாட்டர் கேனுக்கான்னு பார்க்க போறோம். இதான் கடைசி சுற்று. வாங்க வாங்க பார்ப்போம். டைப்பர் குட்டிக்கு கோவம் கோவமா வந்துரும். திடீர்னு கோவம் வந்துரும், திடீர்னு கோவம் வரும், திடீர்னு அவன் நல்லா இருப்பான்.
எப்படி வெறி வருது பாருங்க டைப்பருக்கு.
நம்ம போட்டு அடி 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 அடின்னு அடிக்கணும் டைப்பர் குட்டிய. டைப்பர் குட்டி ஜெயிக்க போகுது. நம்ம குட்டி கோழி என்ன தவிர யாரையும் கொத்தாது. பாப்பா வந்தா கூட அது கூட சமாதானம் பேசிக்கிட்டு இருக்கும்.
பயந்தாங்கொல்லி,
பூனை வந்துச்சுன்னா கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள வருவோம்னு சொல்லாம அது கூட சமாதானம் பேசும். ஆனா என்ன பார்த்தா மட்டும் கொத்தும். அப்ப குட்டி கோழி எவ்வளோ டெரர் பீஸ்ன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. ஐயோ, புடிச்சு இழுக்கிறான்டா.
பாருங்க பாருங்க,
நீ மட்டும் தான் இழுப்பியா? போடா போடா போடா. என்ன திடீர்னு
பிறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்ன ஆட்டம் ஆடுறான் டைப்பரு.
திடீர்னு வாட்டர் கேனுக்கு கோவம் வந்துருச்சு. டைப்பர் குட்டியை அடிச்சு துவம்சம் பண்ணுது. டைப்பர் குட்டி கொஞ்சம் மெரசல் ஆகுது. ஆனாலும் அதோட தோல்விய தூர போடா, பயமா இருக்குது. ஐயம்மா,
கோச்சுக்கே பயமாக இருக்குது, கற்றுக் கொடுத்த கோச்சுக்கே.
ஐயோ, வாட்டர் can கீழே விழுந்துருச்சுன்னு சொல்ல மாட்டேன். திருப்பி வாட்டர் can ஏஞ்சி ஏஞ்சி அடிக்கும். நம்ம இப்ப இறுதியா 5 செகண்ட் தான் இருக்குது. நம்ம யார் ஜெயிக்க போறாங்கன்றத பார்க்க போறோம். வாட்டர் கேனா டைப்பர் குட்டியான்னு பார்க்க போறோம். டைப்பர் குட்டி கொஞ்சம் பின்வாங்கிக்கிட்டே இருக்கு. எல்லாரும் டைப்பர் குட்டி டைப்பர் குட்டின்னு அவனை ஊக்குவிக்கணும்.
டைப்பர் குட்டி, டைப்பர் குட்டி, டைப்பர் குட்டி, டைப்பர் குட்டி.
ஏய், நீங்க ஊக்குவிக்கிறத பார்த்து பேசிங்கன்னா ஐயோ, வாட்டர் can கீழே கொத்தி கீழே விழுந்துருச்சு. இந்த
இப்போ தம்சம் பண்ணுவான் பாருங்க அவன்.
ஏ, நம்ம டைப்பர் குட்டி தான் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்ச சந்தோஷத்துல எங்கேயோ வெளியே ஓடுறான். அவனை அப்படியே புடிச்சு என்ன பண்ணணும், முதல்ல இந்த வெள்ளி செயினை போடுறோம். கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க.
வெள்ளி செயின் எல்லாத்தையும் கோழி கழுத்தில் மாட்டு.
அதுக்கப்புறம் இந்த தங்க மெடலை போடுறோம். நம்ம டைப்பர் குட்டி தான் ஜெயிச்சிட்டான். சூப்பர்.
கை தட்டுங்கப்பா எல்லாரும்.
ஆடி நீங்களும் வாங்க சண்டை.
நீ தான் ஜெயிச்ச. ஐயோ.
ஓ, செயின் போட்ட இதில் அவன் அவுத்து கடாசிட்டு ஓடுறான்.
ஏய், ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர். ஏய், இந்தாடா செயின் போட்டுக்கோடா, மெடல் போட்டிருக்கேன்டா உனக்கு. டேய், வாடா உள்ள. ஐயோ, இதான் பயந்தாங்குழி டைப்பர்.
அவுக்குறான் பாருங்க, பயந்தாங்குள்ளி, சரியான பயந்தாங்குள்ளி. கோச்சை மட்டும் வச்சு செய்வான், சம்பவம் பண்ணுவான்.
வாடா பண்ணி.